அன்னைக்கு அடுத்தே ஆலயங்கள். அன்னை என்பவள் யார்? வெறும் உயிர்ப்பிப்பவளா? உணவு ஊட்டுபவரா? வீட்டை நிர்வகிப்பவளா? வீட்டில் அனைவரின் தேவையும் பூர்த்தி செய்பவளா? இல்லைவே இல்லை. அத்தனையும் தன்னுள் அடக்கி அகிலத்தையே ஆளப் பிறந்தவள் பெண். கங்கை, யமுனை, காவேரி என செழிப்பை தரும் ஆறுகளையும் பூமாதேவியாக பொறுமை காக்கும் பெண் என பல பெருமைகளைக் கொண்ட பெண்களின் ஆற்றலுக்கு அளவே இல்லை. அதிலும் கணவன் துணையின்றி தனித்து நின்று தன் பிள்ளைகளை ஆளாக்கும் அம்மாக்கள் சந்திக்கும் ஏராளமான இன்னல்கள் கணக்கில் அடங்காது. அப்படியொரு அம்மாவின் வாழ்நாள் இடையூறையும் வெற்றி பெற்ற தருணத்தையும் விளக்கப் போகிறது நம்பிக்கை நடைபோடும் உங்கள் நண்பன். வீடியோ உள்ள போகும் முன்னே சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவகங்கை அருகாமையில் முல்லையூர் கிராமம். ராமையாவை திருமணம் முடிக்கும் சீதா. இருவரும் நன்றாகத்தான் திருமணம் முடித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள். கூலி வேலை தான் தினமும். நெல்லுயா, நானும் உன்னோட வேலைக்கு வரன்.
யா, அட வேண்டாம்புள்ள, நான் மட்டும் போறேன்.
இல்லையா, நீ மட்டுமே போய் எத்தனை நாளு சிரமப்படுவ? இல்லை
சீதா, இன்னும் ஒரு வாரத்துல வெளியூர் வேலை. நல்ல பணம் பாக்கலாம்.
என சொல்லி வேலைக்கு கிளம்புறான் ராமையா. ஒரு வாரம் உருண்டோட ராமையா தன்னந்தனியா வேலைக்கு கிளம்புறான். போகும் இடத்துல பத்திரமா வேலை பாரு, கடுதாசி போடு, சிக்கிரம் வந்திடு என்றாள் கர்ப்பிணி பெண் சீதா.
நீயும் வயிற்று பிள்ளைக்காரி, கவனமாக இரு என.
ராமையா கிளம்புறான். மாதங்கள் ஓட ஒரிரு மாதம் மட்டும் கடிதம் வருகிறது. கணவனை எதிர்பார்த்து காத்திருக்கும் சீதாவுக்கு ஆண் பிள்ளை பிறக்கிறது. கணவனை தேடி அலைந்தும் செய்தி எதுவும் இல்லை. தன் மகனை தனி ஆளாக வளர்க்கிறாள். வேலை செய்து மகனை படிக்க வைக்கும் சீதா. காலம் நகர கல்லூரி முடிக்கிறான் சீதா மகன். கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. கண்கலங்கியபடி சீதா மகன் கிருஷ்ணன், உங்க அப்பா இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு என்றாள் சீதா. அடுத்த வாரமே மகனுக்கு வங்கியில் மேனேசர் வேலை. என் கஷ் தன் பிள்ளைகளுக்கு அன்பை தரும் வற்றாத ஜீவநதி. தன் பிள்ளைகள் வளர்ந்த பிறகும் அவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜீவன். பிள்ளைகள் வளர்ந்த கூட்டை விட்டு பறந்த பிறகும் அவர்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் அபூர்வ பிறப்பு. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தான் பெற்றோர் ஆகும் பொழுதே தன் தாய் தன் மீது வைத்திருந்த பாசத்தினை முழுமையாய் உணர்கின்றனர்.
ஒரு தாய் தன் குழந்தையை உலகிலிருந்து காப்பாற்றுவாள். பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்டாலும் அவமானப்படுத்தப்பட்டாலும் ஒரு புள்ளி குறையாமல் தன் பிள்ளைகளின் மேல் அன்பு செலுத்துபவள். தாய் என்ற ஒருவர் இருப்பதால்தான் கடவுள் நம்பிக்கை என்ற ஒன்று இருக்கின்றது. தாய் ஒரு தேவதை என்பார்கள். இது சரியாகாது. தேவதை அம்மா போல் வாழ்நாள் முழுவதும் தியாகம் செய்யுமா என்ன? அம்மா கடவுளை போல் என்பார்கள். கடவுள் கூட பல சமயங்களில் மனிதனை சோதனை செய்யும். ஆனால் அம்மா பிள்ளைக்காக எல்லா சோதனைகளையும் தான் ஏற்பாள். அதனால் தான் மாதா, பிதா, குரு, தெய்வம் என சொல்லி தாயையே முதன்மைப்படுத்தியுள்ளனர். உங்க அம்மாவ பத்தி நீங்க சொல்ல நினைப்பதை கமெண்ட் பண்ணுக. வேறு நல்ல பதிவுடனே மீண்டும் உங்களை சந்திக்கும் உங்க நண்பன் நம்பிக்கை நடைபோடுபவன். நன்றி. வணக்கம்.